தொடர்ந்து வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. அடுத்தடுத்த வருடங்கள்ல இதே போன்று வந்து விளக்கு அதே இடத்துல ஏற்றப்படுமா, இல்ல இந்த ஆண்டுக்கு மட்டும்தானே இந்த நிலை?
தொடர்ந்து இனி வரும் ஆண்டுகளில் இவ்வளவு பதட்டம்லாம் இருக்காது. அவங்கவுங்க பக்தர்கள் மட்டும் வந்து அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றிட்டு போவாங்க.
அடுத்த வருஷம் நாங்களே ஏற்றுவோம்.
திருப்பரங்குன்றம் தொடர்ந்து பேசு பொருளாக இருக்கு. மற்ற இடங்கள்ல நடக்கிறதெல்லாம் வந்து ஒரு செலிப்ரேஷனா போய்கிட்டு இருக்க நேரத்துல இதுக்கு ஒரு முடிவு தான் என்ன? அப்போ
அதாவது என்ன, இந்த பகுதியில் உள்ள இஸ்லாமிய மக்கள் யாரும் ஒரு குறை கூட இதை சொல்லலை. எந்த இஸ்லாமிய அமைப்புகளும் இது எதிர்க்கலை. காரணம், எந்த இஸ்லாமியர்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் பிரதம அமைச்சர் இன்னைக்கு மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்காங்க. 3 முறை குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தாங்க, மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்காங்க. ஒரு முஸ்லீம்களுக்காவது ஏதாவது தொந்தரவு இருக்கா? இதுவரையில் ஒரு பாதிப்பு கிடையாது. நீங்கள் எல்லாரும் சொல்லுங்கள், ஏதாவது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு சொன்னால் நானே முன்ன வரேன் அவங்களுக்கு. ஆக இந்த இஸ்லாமியர்களை இந்துக்களையும் பிரித்தாளுகிற சூழ்ச்சியில் திமுக தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வகையில் அவங்க இந்து தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள், அவங்க வீட்டில் குடும்பத்தில் இந்து தர்மத்தை கடைபிடிக்கிறாங்க. ஆனால் இது ஒரு போலி வேஷம், போலி மத சார்பின்மை, சூடோ செக்குலரிசம். மதிப்புக்குரிய அத்வானி அவர்கள் சொன்ன மாதிரி போலி மதச்சார்பை இல்லை, ஒரு போலி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் விடிவு காலம் வெகு விரைவில் வரும்.
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இது போன்ற ஒரு கையாள, அதுவும் தென் தமிழகத்துல மிக முக்கியமா இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்துல இந்த நிலை அப்போ என்னதான் இருக்கும்?
சார், அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு. இன்னைக்கு எல்லா முருக பக்தர்களும் வீரவேல் வெற்றிவேல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இமயமலைக்கும் நிகரானது இந்த மலை, திருப்பரங்குன்றம் மலை. இமயமலைக்கும் நிகரானதுன்னு பரிபாடலில் சொல்லியிருக்கு. பரிபாடல் 8வது பாடலில் அவ்வளோ தூரம் ஒரு உன்னதத்தை பெற்ற இந்த இடம். இந்த இடத்துல இன்னைக்கு அவங்க திமுக அரசாங்கம் வந்து இன்னைக்கு கை வச்சிருக்காங்க. இனிமேல் திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கவே இருக்காது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.